நண்பர்களே, OPPAS மூலமாக pension proposal அனுப்புவதில் எட்டாவது வீடியோ leave balance upload மற்றும் டவுன்லோட். அதாவது எம்ப்ளாயியின் இஎல், யூஇஎல் ஊதியமில்லா விடுப்பு எவ்வளவு எடுத்துள்ளார் என்பதை அப்லோட் செய்து டவுன்லோட் செய்து அதனை அட்டாச் செய்யப்பட வேண்டும். வாருங்கள், எவ்வாறு என காணலாம். நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்யவும். இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் leave ப்ராசஸை கிளிக் செய்து leave balance வெப்ஐடியை டவுன்லோட் செய்யவும். வெப்ஐடியை டவுன்லோட் செய்தவுடன் டவுன்லோட் ஆவதற்கு சிறிது நேரம் ஆகும். டவுன்லோட் செய்துவிட்டு அதில் உள்ள leave பர்டிகுலர்ஸ், இஎல் எவ்வளவு நாள் உள்ளது, சிஎல் எவ்வளவு நாள் உள்ளது, யூஇஎல் எவ்வளவு நாள் உள்ளது, மற்ற விடுப்புகள் ஏதும் எடுத்துள்ளாரா என்பதனை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அலுவலகத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களின் தகவல்களும் வந்துவிடும். வந்த பிறகு எந்த பணியாளர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் உள்ளாரோ அவருடைய பெயருக்கு எதிரே இஎல் leave எவ்வளவு நாள் உள்ளது, கேஷுவல் leave எவ்வளவு நாள் உள்ளது, ஆர்எல் எவ்வளவு நாள் உள்ளது. மூன்றாவதாக யூஇலான் எம்சி மெடிக்கல் leave எடுத்திருந்தால் எழுதவும். யூஇலான் பிஏ அவைல்டு இதில் 180 நாட்கள் அல்லது 90 நாட்கள் என பதிவேற்றம் செய்யவும். செய்துவிட்டு எந்த தேதியில் ரிட்டையர்மெண்ட் ஆகின்றாரோ அந்த தேதியை கொடுக்க வேண்டும். அல்லது முன்கூட்டியே நாம் பென்ஷன் அனுப்புவதால் அந்த வருடத்தின் முதல் நாளை கொடுக்கலாம். ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தால் மட்டும்தான் ரிட்டையர்மெண்ட் தேதியை கொடுக்கப்பட வேண்டும். கொடுத்துவிட்டு அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி என்று வந்த பிறகு இனிஷியேட்டர் ஐடியை சைன் அவுட் செய்துவிட்டு இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடியை சைன்இன் செய்து உள்ளே செல்லவும். அதில் இ சர்வீசஸ் உள்ளே எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீசஸில் ரிப்போர்ட்ஸ் செல்லவும். ரிப்போர்ட்ஸில் employee leave balance report, employee leave extract report என்று இரண்டு காணப்படும். அதில் எம்ப்ளாயி leave balance ரிப்போர்ட்டை கண்டினியூ என்று கொடுத்து டவுன்லோட் செய்தோம் என்றால் உள்ளே மானிட்டர் ஸ்டேட்ஸ் ரெக்வஸ்டில் வியூ அவுட்புட்டில் ஒரு எக்ஸல் சீட் டவுன்லோட் ஆகும். அந்த எக்ஸல் சீட்டில் நாம் பதிவேற்றம் செய்த நாட்கள் வந்திருக்கும். அதே போன்று அடுத்ததாக உள்ள leave balance ரிப்போர்ட், அந்த leave balance ரிப்போர்ட்டையும் காண வேண்டும். Leave balance report, leave extract report, leave extract ரிப்போர்ட்டையும் download செய்து பார்த்தோம் என்றால் இதில் மேலே காண்பிக்கப்பட்ட எக்ஸலில் இருந்தது ஒரே பக்கத்தில் PDF ஆக டவுன்லோட் ஆகும். இதைத்தான் நாம் அட்டாச்மெண்ட்டில் அட்டாச் செய்யப்பட வேண்டும். இதில் ஊதியமில்லா விடுப்பு ஏதாவது எடுத்திருந்தால் அதன் தகவல்கள் கட்டாயம் இடம்பெறும். ஊதியமில்லா விடுப்பு மட்டுமே இங்கு காண்பிக்கப்படும், எத்தனை நாள் எடுத்திருந்தார் என்று. ஏனென்றால் பென்ஷன் கால்குலேஷனுக்காக. எந்த விடுப்பும் காட்டப்படவில்லை எனில் ஊதியமில்லா விடுப்பு தூய்க்கப்படவில்லை என்று எழுதி கையொப்பம் இட வேண்டும். நன்றி நண்பர்களே.